அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதனை மேன்மைப்படுத்தும் கல்வி ஞானம். அல்லாஹ் என்னை நேர்வழி மற்றும் ஞானத்துடன் அனுப்பியதற்கு உதாரணமாவது நிலத்தில் விழுந்த பெரு மழை போன்றதாகும். அவற்றில் சில நிலங்கள் தண்ணீரை ஏற்று ஏராளமான புற்களையும் செடிகொடிகளையும் முளைக்கச் செய்தன. வேறு சில தண்ணீரை தேக்கி வைத்து கொள்ளும் தரிசு நிலங்களாகும். அதனை அல்லாஹ் மக்களுக்கு பயன்படச் செய்தான். அதனை மக்கள் பருகினர், தம் கால்நடைகளுக்கும் புகட்டினர், விவசாயமும் செய்தனர். அந்த பெருமழை இன்னொரு வகை நிலத்திலும் விழுந்தது. அது ஒன்றுக்கும் உதவாத வெறும் கட்டாந்தரை. அது தண்ணீரை தேக்கி வைத்து கொள்ளவும் இல்லை, புற்பூண்டுகளை முளைக்க விடவும் இல்லை. இதுதான் அல்லாஹ்வின் மார்க்கத்தில் விளக்கம் பெற்று நான் கொண்டு வந்த தூதுத்துவத்தின் மூலமாக பயனடைந்து கற்றுத்தெரிந்து பிறருக்கு கற்றுக் கொடுத்தவருக்கும் நான் கொண்டு வந்த இந்த தூதுத்துவத்தை ஏறிட்டு பாராமலும் நான் கொண்டு வந்த அல்லாஹுவின் நேர் வழியை ஏற்றுக்கொள்ளாமலும் வாழ்கின்றவருக்கு உதாரணமாகும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஏழு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கல்வி ஒரு மனிதனுடைய அறிவை திறக்கும் திறவுகோல் என்று சொல்ல முடியும். மனிதனை ஒரு முழுமையான ஆற்றல் உள்ள மனிதனாக மாற்றமடைய செய்வதும் இந்த கல்வியாகும். மனிதனுடைய நாகரீக வளர்ச்சிக்கு கல்வியின் வளர்ச்சியே மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஒருவருடைய திறமையை வெளிக்கொண்டு வந்து அவர்களை சமுதாயத்தில் மதிக்கத்தக்கவராக உயர்த்துகிறது. கல்வி ஒரு மனிதனை முன்னேற்றுவதோடு அவனுடைய சமூகத்தையும் நாட்டையும் முன்னேற்றுகிறது. கல்வியினுடைய நோக்கம் ஒருவருக்கு அறிவோடு ஒழுக்கத்தையும் பண்பாட்டையும் கற்றுத்தருவதாகும். கல்வியினுடைய முக்கியத்துவம் அறிந்ததால் பல நாடுகளில் கல்வியை கட்டாயமாக்குகின்றனர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்னால் அரபுலகம் அறியாமை எனும் இருளில் தத்தளித்து கொண்டிருந்தது. அவர்களுடைய வாழ்க்கை தரம் அதாள பாலத்தில் பாதாளத்தில் வீழ்ந்து கிடந்தது. தற்பெருமை, அறியாமை என்னும் நோய்களில் ஆட்பட்டு கொண்டிருந்தனர். செல்வத்தை பார்த்து சமூக அந்தஸ்தும் அதிகாரத்தை பார்த்து வழங்கப்பட்டது.
அவர்களை பொறுத்தவரை அதிக செல்வாக்குள்ளவரும் செல்வந்தரும் தான் கௌரவமானவர் என்று அவர்கள் கருதி வந்தனர். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையினால் அரபுகளிடம் இருந்த அறியாமை இருள் நீங்கி கல்வி அறிவு பெற்று உலகில் முன்மாதிரி சமூகமாக அவர்களெல்லாம் உயர்த்தப்பட்டார்கள். பல்வேறு கிளைகளாக கோத்திரங்களாக பிளவுபட்டு கிடந்தார்கள். ஒன்றுபட்ட சமூகமாக அவர்கள் உயர்ந்தது மாத்திரமல்லாமல் அவர்களை கல்வியாளர்களாக இந்த இஸ்லாம் உயர்வடைய செய்தது. கல்வி மனித இனத்தை கலாச்சாரத்தில் சிறந்த பண்புள்ள சமூகமாக உயர்த்தும் என்பதால் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் ஆசிரியராக அனுப்பப்பட்டுள்ளேன் என்றும் தன் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து கல்வியின் அவசியத்தை அந்த மக்களிடம் போதித்து கல்வியில் சிறந்தவர்களாக அவர்களை மாற்றினார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அத்தகைய கல்வி ஞானத்திலே நிரப்ப உள்ளவர்களாக பரிபூர்ணமடைந்தவர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.